Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டண்ட்லேருந்து ஸ்டெனோலேருந்து லேப் அசிஸ்டண்ட்லேருந்து நிறைய டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. டென்த்து டுவெல்த்து டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சூட் ஆகுற மாதிரி வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கரெக்டாக நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களோட போஸ்ட் டீட்டெயில் வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து இங்கே கொடுத்துக்குங்க. லைக் இங்கே அப்ளிகேஷன் ஃபார் the post அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு ப்ராப்பராக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க, எந்த போஸ்ட்டுக்கோ அதை மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் then அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர், டேட்டு, தென் ஃபீயோட டீட்டெயிலு, தென் உங்கள் name, father name, address details, அந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸுமே நான் காமிச்சிடுறேன். ஸோ கைஸ், இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களே, இது நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க் டீட்டெயிலுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த அட்ரஸுக்கு twelfth January evening five ஓ கிளாக்குள்ளே வந்து நீங்கள் சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வெட்டினரி அண்ட் அனிமல் சயின்ஸ் யூனிவர்சிட்டிலேருந்து இது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். மேலே டாப்பிக்கில் அதெல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க எல்லாருமே எலிஜிபிள் தான். நிறைய டைப்பில் வந்து இதில் போஸ்டிங்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட தேர்ட்டீன் டைப்ஸில். ஒன் பை ஒன்னாகவும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில்டு சப்போர்ட் ஸ்டாஃப். ஸோ இதுக்கெல்லாம் ஜஸ்ட்டு டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் கைஸ். அதுக்கு மேலே நீங்கள் டுவெல்த்து டிகிரி அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ரொம்ப ரொம்ப முக்கியம், இப்போ நான் சொல்ல போகிற எல்லா கேட்டகரிலையும் எசென்சியலாக என்ன இருக்கோ அது மட்டும் கண்டிப்பாக வேணும். டிசைரபிள் இருந்தால் ஓகே, இல்லைனா கூட எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இருந்தாலும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த எசென்சியல் கலமில் என்ன இருக்கோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணால் எலிஜிபிள். எயிட்டீன் தௌசண்ட்லேருந்து fifty six thousand nine hundred வரைக்கும் இதோட சேலரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிரைவர் கேட்டகரிஸ், இதுக்கு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
இதுக்குமே மஸ்ட்டாக நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணிருக்கணும். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. அண்ட் அவங்க சொல்லியிருக்க மாதிரி லைசன்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கணும், அதையுமே செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டெனோ கேட்டகரி, இதுக்கு ஜஸ்ட் நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணாலே eligible. Twenty five thousand five ஹண்ட்ரட்லேருந்து எயிட்டி ஒன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி சம் இந்த ப்ரொஃபஷனல் எஃபிஷியன்சியுமே இருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க கைஸ். அதை கூட செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கேட்டகரி, இதுக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து one lakh twelve thousand four hundred வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சாலும் நீங்கள் eligible, like arts, science, B BTech, commerce அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் வேரி ஆகுது கைஸ். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த போஸ்டிங் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.